அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் வந்து சரவணன், திருவண்ணாமலை, ஜோதிடர், பாரம்பரிய ஜோதிடர். நான் ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னே வந்து பாரம்பரியம் படிச்சிருக்கேன். பலன் பார்க்கணும் அப்படின்னாக்கா பெருசாக பலன் யாருக்கும் நான் பார்த்ததில்லை. இப்போ ஒரு 4-5 வருஷமாக தான் தொழில்முறை ஜோதிடமாக இருக்கேன். எனக்கு மன வருத்தமாகவே இருக்கும், ஜோதிடத்தில் வந்து நிறையும் குறையுமாகவே இருக்கும். ஸோ அப்போது என்னோடய தேடல் அதிகமாக இருந்தது. என்னோடய நண்பன் மூலியமாக இந்த ALP அப்படின்னு சொல்கிற அக்ஷய லக்ன பத்ததி இதை வந்து படிக்கலாம் அப்படின்னு பேசிக்கில் வந்தேன். பேசிக்கில் வந்து ரொம்ப ரொம்ப சுலபமாக ஒரு கணக்கு முறையே வராதவங்க கூட வந்து ALP வந்து கற்றுக்கலாம் அப்படின்னு வந்து பேசிக்கலி எனக்கு தெரிஞ்சிச்சு. வெறும் ஒரு கொஞ்சமாக ஒரு 5 விதிமுறை தான். அந்த 5 வரையும் விதிமுறையே நீங்கள் பழகினா போதும் அப்படின்ற மாதிரி ஐயா அவங்க வந்து மிகவும் மிகவும் சிறப்பாக இது வந்து வடிவமைச்சிருக்கிற விதம் வந்து ரொம்பமா போற்றுதலுக்குரியது, வணங்கக்கூடியதுன்னு கூட சொல்லலாம். அதுக்காகவும் ஐயா pothuvudaimoorrthy அவங்களுக்கு வந்து சிறந்த அந்த வணக்கமும் நன்றியும். அப்புறம் இது கற்பிக்கிற ஆசிரியர்கள்னு சொல்கிறத விட ஒரு ரிஷிமாருங்க, குருமாருங்க, ஒரு குருகுல கல்வி மாதிரி இது மாதிரி இல்லை, குருகுல கல்வி தான். எவ்வளவு ஒரு அன்பாக அரவணைப்பாக, ஒரு எப்படி ஒரு குழந்தைங்க வந்து ஒரு சிறு வயது குழந்தைங்க தவறு செஞ்சால் கூட அவங்க வந்து பெருசாக எடுத்துக்காமல் அவங்களோட நோக்கம் அவங்கள கொண்டு வர்றது தான். ஐயா அவங்க சொல்லுவாங்க கிளாஸில், நீங்கள் வந்து உங்கள் நேரத்தை மட்டும் கொடுங்க, உங்களை நான் ஜோதிடர் ஆக்கி காட்டுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. படிக்க ஓரளவுக்கு படிக்க தெரிஞ்சால் போதும்னு சொல்லுவாங்க. எனக்கு பெருசாக கணக்கு வரலன்னா கூட அப்படி சொன்னீங்கன்னா கூட பரவாயில்ல, நீங்கள் வாங்க ஜோதிடர் ஆயிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் மிகவும் அவசியம். இந்த காலகட்டத்தில் யார் சொன்னாலும் நம்ம வந்து அவங்க சொல்கிறதெல்லாம் வந்து ஏற்றுக்க மாட்டோம், ஒரு கேள்வியாகவே இருக்கும். அப்புறம் நம்மளுடைய ALP அப்படின்ற முறையில் வந்து ஒரு ஐயா அவங்க சாஃப்ட்வேர் ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு கணக்கியல் முறைன்னு வச்சிங்க. அதை ஒரு உண்மையிலேயே நீங்கள் வந்து ஒரு தேடல் இருக்கிறவங்களுக்கு வந்து இது ஒரு வரம் இந்த சாஃப்ட்வேர். இந்த சாஃப்ட்வேரில் என்ன பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் வந்து முன்னோக்கியும் போகலாம், வாழ்க்கையில் பின்னோக்கியும் போகலாம். எப்படின்னா, பின்னோக்கி போய் உங்களுடைய வாழ்ந்த வாழ்க்கையை ஒவ்வொரு நிகழ்வும் அதில் வந்து பதிவு பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே மிகவும் துல்லியமாக இருக்குது. அப்படியே நம்ம வந்து இந்த மாந்திரிக சாஸ்திரத்தில் அதர்வான வேதத்தெல்லாம் சொல்கிற மாதிரி முக்காலமும் உணரலாம் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. ஒரு சில தேவதைங்களை வந்து உணர்ந்தா அப்படின்னா அது சப்ஜெக்ட் வேறே ஆகிடும். ஸோ அந்த மாதிரி முக்காலமும் உணரக்கூடிய அந்த அளவுக்கு ஒரு மிகவும் மிகவும் ஒரு அவ்வளவு ஒரு ரொம்ப எளிமையாக இருக்குது. ரொம்ப எத்தனை விதமான இருந்தாலும் அவ்வளோ எளிமையாக இருக்குது இது. இந்த சாஃப்ட்வேரை அவங்க வடிவமைக்க எத்தனை எத்தனை விதமான ஒரு ஆய்வு இருக்கும், எத்தனை விதமான கஷ்டங்கள் இருக்கும். இதெல்லாம் வந்து நம்ம சாதாரணமாக எடுத்துக்கிறோம், அதை பார்க்குறோம், பலன் சொல்லிடுறோம். இது அவங்க வந்து மேற்கொள்கிறதுக்கு வந்து கிட்டத்தட்ட அவங்க வந்து சொல்லுவாங்க, ஐயா ஒரு 17 ஆண்டு கால உழைப்பு, இந்த ஒரு சாஃப்ட்வேர் உருவாக்கவே 6லேருந்து 7 ஆண்டு ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம இதை வந்து ஒவ்வொருத்தரும் கண்டிப்பாக இதை நம்ம படிக்கணும். ALP படிக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னே நான் ஏன் இதை படிக்கணும்னு சொல்லணுன்ற ஒரு வார்த்தைக்கு வந்து நான் வந்து அதுக்கு வந்து விளக்கம் சொல்லணும் இல்லையா? எனக்கு நான் ஜோதிடராக இருந்தும் ஒரு அப்பப்போ எழும் கேள்விக்கு வந்து யாரிடத்திலும் பதில் இல்லை, சரியான பதில் இல்லை. கிரகங்கள் சரியாயிடும், தை வந்தால் சரியாக போயிடும்னு சொல்லுவாங்க, தை பிறந்த உடனே உங்களுக்கு வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி எந்த ஜோதிடர்கிட்ட போய் பார்த்து நான் ஜோதிடராக இருந்தும் எனக்கு தெரியலையோ என்னமோன்னு சொல்லிட்டு போய் பார்ப்போம், ஒரு நெருடலான பதிலே தான் வரும். ஸோ நீங்கள் ALPயில் நீங்கள் படிச்சிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும் விவரம் என்ன, நம்ம வந்து எதுக்காக இது படிக்கிறோம் அப்படின்றத. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக வாழ்கிறதுக்கு இது உதவும். எனக்கு என்ன உதவுச்சு அப்படின்னு நான் சொல்லணும் அப்படின்னா, நான் கொஞ்சம் அதீத கோபம் உள்ளவன், யார் சொல்லும் கேட்காத மாதிரி. இப்போ நான் எனக்கு தெரிஞ்சது மட்டும்தான் சரி, மற்றவங்களுக்கு எதுவும் தெரியாது அப்படின்றவன். நிறைய வந்து தாய் தந்தை இவங்களெல்லாம் வந்து எப்படி நம்ம வந்து பார்த்துக்கணும், இந்த மாதிரி என் வாழ்வையில் என்னுடைய குணத்தை, என்னோடய எங்கே நான் வந்து நின்று போகணும், எங்கே வந்து வேகமாக போகணும், நின்று போகிறதுக்கு காரணம் யார், யார் எதிரில், அதாவது யார் எங்கே எப்படி நம்ம வேலையை சிறப்பாக செய்யணும், இல்லைன்னா நிதானமாக போகணும் அப்படின்ற ஒவ்வொரு இதில் வந்து சொல்லி கொடுக்குற மாதிரி நம்ம மனுஷருங்க வந்து பயணிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா கண்டிப்பாக எங்கேயும் எந்த ஒரு நிகழ்வும் நமக்கு வந்து சாதகமாக இருக்கும் அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால் நீங்கள் கண்டிப்பாக ALP ஒவ்வொரு வீட்டிலையும் ஒவ்வொருவரும் கண்டிப்பாக படிக்கணும். இது படிச்சிங்கன்னா கண்டிப்பாக லாபம் நமக்கு தான். இந்த உலகம் முழுக்க இருக்கிற ஜனங்க நம்ம வந்து ALPயை படிங்க, வீட்டுக்கு ஒரு ஜோதிடராக வர்றதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நான் ஒரு நல்லதே நடக்கும். என் குருமாருங்க அனைவருக்கும் எல்லாருக்குமே இப்போ இதில் நடத்துகிறவங்க சாந்தகுமார் சாராக இருக்கட்டும், சாந்தி தேவி மேடமாக இருக்கட்டும், எங்களுக்கு வந்து உயர்நிலை நடத்தின உமா வெங்கட் மேடமாக இருக்கட்டும், கர்மா கிளாஸ் எடுத்துகிற நித்யா சங்கர் மேடமாக இருக்கட்டும், ராதாகிருஷ்ண சாராக இருக்கட்டும், சத்யநாராயண சாராக இருக்கட்டும், அத்தனை குருமாருங்களுக்கும் ஒரு கிடைக்க அவங்களோட அனுபவம் ரொம்ப பெருசு. அவங்களோட அனுபவம் ரொம்ப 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 பெருசு. உங்களை வந்து அப்படியே வலிக்காமலேயே உங்களை வந்து செதுக்கிடுவாங்க. ஒரு சிறந்த ஒரு மனிதனாக, சிறந்த ஜோதிடராக, ஒரு வாழ்வியலுக்கு தேவையான ஒரு நல்ல அப்பாவா, நல்ல பிள்ளைங்களுக்கு தகப்பனா, இல்லை நல்ல அப்பா அம்மாவுக்கு பிள்ளையா, நல்ல மனைவிமார்களுக்கு கணவனா, இல்லை கணவன்மார்களுக்கு மனைவியா, இப்படி உங்களை ஒருத்தர் ஒருத்தரையும் நம்மளை வந்து அவங்க வெறும் ஜோதிடம் மட்டுமே சொல்லி கொடுக்காம வாழ்வியலோடைய நம்ம எப்படி நடந்துக்கணும், நம்ம வீட்டில் ஒரு பெரியவங்க இருந்தால் எப்படி நம்மளை வந்து வழி நடத்துவாங்களோ அந்த மாதிரி சிறப்பாக எல்லா வகையான அறிவும் அன்பும் அத்தனையும் இதில் இருக்குது. நீங்கள் வந்து கண்டிப்பாக இதை ஒவ்வொரு வீட்லேயும் இருக்கிறவங்க கட்டாயமாக ALP படிக்கணும். இது என்னோட வேண்டுகோள் கூட. அக்ஷய லக்ன பத்ததி என்றென்றும் இனி வளர்ந்து கொண்டே தான் இருக்கணும். அதுக்கு நாம் எல்லாரும் அனைவரும் சேர்ந்து அதுக்கு உறுதுணையாக இருப்போம். நாம் வளருவோம், அக்ஷயமும் வளரும். மீண்டும் ஒரு முறை என் குருவாகிய ஐயா ஸ்ரீ pothuvudaimoorrthy அவர்களுக்கு சிறந்தாழ்ந்த நன்றியும் வணக்கமும். எனக்கு பாடம் கற்பித்த அனைத்து குருமார்களுக்கும், எங்களோட கோச்சாக இருந்த சாந்தா மேடம் அவர்களுக்கும், இன்னும் இருக்கிற அத்தனை கோச்சுமார்களுக்கும், 120 கோச்சிங் இருக்காங்க அப்படின்னு ஐயா சொன்னாங்க. அனைவருக்கும் இதன் மூலிமா எனக்கு அத்தனை ஜோதிட அறிவையும் நல்ல விதமாக எடுத்து எனக்கு கொடுத்த, எங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிற, இன்னும் கொடுக்க போகின்ற அனைவருக்கும் நன்றி, நன்றி. ஐயா pothuvudaimoorrthy அவர்களுக்கும் நன்றியும் வணக்கமும்.